வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காணவிருக்கின்ற சிறுகதை பிசாசு வந்த தினம், சுஜாதா அவர்களுடைய சிறுகதை. பொதுவாக பேய்கள் தொடர்புடைய கதைகள் என்றாலே மர்மம் நிறைந்ததாக, நம்மை பயமுறுத்துவதாக, கதையை கேட்கும் பொழுதே நமக்கு ஒரு நடுக்கம் வருவதாக அமைந்திருக்கும். சுஜாதா அவர்கள் அவருக்கே உரித்தான ஒரு பாணியினிலே அந்த ஒரு மர்மம் நிறைந்த அமானுஷ்ய கதையே மிகவும் சுவாரஸ்யமாக நகைச்சுவையை கலந்து மிக சிறப்பாக கொடுத்திருக்கிறார். நேரடியாக நாம் இப்பொழுது கதைக்குள் செல்வோம் நேயர்களே. பிசாசு வந்த தினம், எழுத்தாளர் சுஜாதா அவர்கள். 1995 குங்குமத்தில் வெளியான சிறுகதை இது. ஸ்ரீரங்கத்தில் அந்த பகுதியில் நடப்பது போல அவருடைய அனுபவத்தை, நேரடியான அனுபவத்தை பகிர்வது போல இந்த கதை அமைந்திருக்கிறது. மாங்கோட்டை நானுவோட வீட்டுக்கும் சவுக்கார் வீட்டுக்கும் இடையில இருந்த அந்த சிரஸ்தார் வீட்டு மாடியில் தான் பிசாசை என் கண்ணாலே பார்த்தேன். ஸ்ரீரங்கநாதர் சத்தியமா. அதுக்கு முன்னாடி சின்னராஜு அதை கோரத்த முக்கிலே பார்த்துருக்கான். பங்குனி உத்தரத்துக்கு ஒரு 5 நாளுக்கு முன்னதா அதுதான் பிசாசு வந்த டே, அந்த தினம். எனக்கு பிசாசுகளில் அந்தளவுக்கு நம்பிக்கை கிடையாது. நான் ஒரு ரேஷனலிஸ்ட்டுன்னு சொல்லிக்கலே, கடவுள் நம்பிக்கையெல்லாம் உண்டு, ஆனால் பிசாசு நம்பிக்கை இல்லை. பங்குனி மாதம் கோரதத்தை அதோட ஷெட்லேருந்து வெளியே எடுத்து வந்து தேர் தினத்துக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நிலையில் அருகிலே விட்டு வைப்பாங்கோ. அதை பார்த்துட்டு தான் பெருமாள் குதிரை வாகனத்தில் வீதி வலம் வர்றப்போ உற்சாகமாகி வையாளி குதிரை போடுவார். தினங்களில் சின்ன பசங்கள்லாம் தேருக்குள்ளே அந்த நில வழியாக ஏறிக்கிட்டு அந்த வவ்வால் புழுக்கையெல்லாம் ஒரே நாரின்னு இருக்கும். அந்த இருட்டில் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மரப்படியில் ஏறி இறங்கின்னு இருப்பா. தேரோட அந்த மரச்சிற்பத்தில் வெட்டப்பட்டிருக்கிற ஒரு குழப்பமான சிற்பம்லாம் இருக்கும், கெட்ட காரியம்லாம் இருக்க மாதிரி இருக்கும். அதெல்லாம் தயக்கத்தோடு பார்த்துட்டு இருப்பா. தேரில் தான் பிசாசை பார்த்ததா சின்ன ராஜு சொன்னான். தேரில் மேலுங்கீழுமா ஏறிக்கிட்டு இருந்தானா. திடீர்னு யாரும் இல்லை, இருட்டி போயிடுச்சுது. தெருவில் திடீர்னு பார்த்தாக்கா ஒரே இருட்டு, அங்கேயும் விளக்கு போயிடுச்சுது. சட்டுன்னு அவனுக்கு ஒரு மனசுக்குள்ளே பயம் அப்படியே அலை மாதிரி ஓடி இருக்கு. இப்போது அதை அவன் சொன்ன மாதிரி அப்படியே சொல்கிற பாருங்கோ. எப்பவும் போல் தேர் நில குறுக்கால பலவை போட்டிருக்கும் இல்லையா, அதுலேருந்து இறங்குறேன். மேலே ஒரு மாதிரி சத்தம் கேட்கறது. அந்த அந்த நெல் மிஷினில் நெல் இல்லாமல் ஓட்டுனாக்கா ஒரு சத்தம் கேட்குமே, அந்த மாதிரி ஒரு சத்தம். வவ்வாலங்காட்டியும்னுட்டு பார்த்தாக்கா ஒன்றும் இல்லை.
குப்புன்னு பார்த்தா மகிழம்பு வாசனை. நல்லா இத்தனை இவ்வளோ சைஸில் சின்னதையா முந்தையா ஒன்று தெரிஞ்சுது. நல்லா பார்த்தேன். அது என்ன ரங்கு அது? எப்படி இருந்துச்சு அது? ஆம்பளையா பொம்பளையா என்று கேட்டான் ரங்கு. பொம்பளை. ஆனந்தரங்கம் பொண்ணு இருந்தால் இல்லையோ, தூக்கு போட்டுட்டு செத்து போயிடுச்சே, அதோட சாயல்ல அப்படியே என் கூட பேசிச்சுது. என்னடா பேசிச்சுது அது என்றேன் நான் நடுக்கத்துடன். எனக்கு தாகமாக இருக்கு, இளநீ கொண்டு வந்து தருவியான்னு கேட்டுச்சு. அப்புறம் எனக்கு தாவணி இல்லை, கட்டிக்கிறதுக்கு தருவியான்னு கேட்டுச்சு. டேய் என்னடா புருடா விடாதடா என்று நிர்வசாக சிரித்து நானும் அவனை நிராகரித்து விட்டாலும் சின்ன ராஜு அந்த மாதிரி வருவியா தருவியா என்று பிராசமாக பேச தெரியாதவன், பேச வல்லவன் அல்ல. அவன் அப்பாவோட கொள்ளிடம் செலவச்சாலையில் இஸ்திரி போட்டுக்கிட்டு இருப்பான். என் கிளாஸ்மேட்டு ராமமூர்த்தி ஐயர் சார்ட்ட அடி வாங்காத நாள் பள்ளிக்கூடத்தில் ஒரே ஒரு நாள், அது விடுமுறை நாள். அவன் பொதுவாக அவனோட ஒக்கபுலரியை பார்த்தோம்னாவே உவர்மன், கழுதைகள், வெள்ளாவி இவற்றை சார்ந்திருக்கும். எனக்கு அத்தியந்த சிநேகிதன். நானும் அவனும் சேர்ந்துட்டோம்னாக்கா அந்த தெருவில் இருக்க நாயெல்லாம் கதிகலங்கி ஓடி போரிச்சிரும். சின்னராஜுவோட குறிப்பாத்து அடிக்கிற அந்த கல்லடிக்கிற அந்த டேலண்ட் கொள்ளியோ அந்த நாய்கள் இருக்கக்கூடிய அந்த நாட்டில் ரொம்ப பிரசித்தம். காலை ஒடிக்காமல் விடமாட்டான். வால் காணாமல் போய் நொண்டிண்டே அது அங்கேயும் இங்கேயும் ஓடின்னு இருக்கும். இவன் கல்லெடுத்து வீசி அடிக்கிற அடியில் அது கூவுறது வந்து மண்ணச்சநல்லூர் வரைக்கும் கேட்கும். சின்னராஜு பொய் சொல்ல மாட்டான். ஒருவேளை மர்ம யோகி பாத்தியோ சின்னராஜு? இல்லை ரங்கு. அப்புறம் அது என்ன செஞ்சுது? அது சிரஸ்தார் வீட்டாண்டே போயிடுச்சு. ஒரு 10 அடி உயரத்தில் பறந்தாப்புலையும் இல்லை, மிதந்தாப்புலையும் இல்லை. இதுதான் அதன் முதல் நேர்காணல். இதை பற்றி கோவில் அதிகாரிகள் கேள்விப்பட்டு தேருக்கு பெருமாள் வருவதற்கு முன் சாந்தி எல்லாம் செய்தார்கள். மந்திர புகை தாங்காமல் ஓடிப்போய்விடும் என்று சொன்னார்கள். ஆனால் அது இடம் பெயர்ந்து விட்டது. மேற்குறித்த பிசாசை வடக்கு சித்திரை வீதியிலேயும் ராமானுஜம் ஒரு சமயம் பார்த்ததாக சொன்னான். அவன் கூறியபடி பார்த்தால், நான் ஏதோ தூரம்னா நடமாட்டம்னு நினச்சுட்டு இருந்தேன், இப்போதான் புரியறதே. பூட்டின வீட்டில் நிழலாடுறதே, கிட்ட பார்க்கறதுனா பயம். நான் என்ன பண்ணேன், நரசிம்ம கவசம் சொல்லிண்டே ராத்திரி பூரா தூக்கமே இல்லை ரங்கோ. தாகம் தாகம் தாகம், அப்படிப்பட்ட தாகம். தாகமா உனக்கா பிசாசுக்கா? எனக்குடா. அது வெறுமன வாய பப் பப்புன்னு திறக்கிறது. ஐயோ சொல்லாதடா, எனக்கு பயமா இருக்கு.
நினைத்த நாட்களுக்கு ஒரு 10 நாட்களுக்கு அதை பற்றிய பேச்சு எதுவும் இல்லாவிட்டாலும் ரங்கு கடை நண்பர்களிடையே சின்னராஜு பார்த்ததும் ராமானுஜம் பார்த்ததும் ஒரே பிசாசா என்பதை பற்றி விவாதங்கள் நடந்து கொண்டிருந்தது. டேய், ஒரு வீதிக்கு ஒரு பிசாசு போருண்டா என்றான் ரங்கு. ஏன் உனக்கு நம்பிக்கை இல்லையா? டேய், பிசாசாவது ஒன்றாவது, வீட்டில் இருக்கிறது தான் பிசாசு. ரங்கு அவனுடைய மனைவியை சொல்கிறானா மாமியாரை சொல்கிறானா என்று யாரும் வினவவில்லை. அதன் பின் அது சிரஸ்தார் வீட்டினுடைய மாடியில் தோன்றியது. சிரஸ்தார் வீடு என்று பெயர் இருந்தாலும் அதன் சொந்தக்காரர் சிரஸ்தார் கோபால் ஐயங்கார். கொண்டையம்பேட்டை தோப்பில் இருக்கார். இந்த வீட்டிலே சங்கர்ராவும் மனைவி சாவித்திரியும் மரப மரபையாக 4 குழந்தைகளும் வருஷக்கணக்காக குடியிருந்துருக்கா. மாதம் 15 ரூபா வாடகை கொடுத்துண்டோ. சங்கர் ராவ் ஜங்ஷனில் ஒரு ஹோட்டலில் சரக்கு மாஸ்டர். ராத்திரி டெய்லி வர்றதுக்கு 11 மணி ஆகிடும். 11 மணிக்கு எழுந்துரு வர்றப்போ தூங்குற குழந்தையெல்லாம் எழுப்பி விட்டு ஒன்று ஒன்றுக்கும் முத்தம் கொடுப்பான். பாதாம் அல்வாவும் மனைவிக்கு மல்லிகைப்பூவும் கொண்டு வந்து கொடுப்பான். சீட்டு ஆடுவான். எப்போ பார்த்தாலும் ரங்கு கடையில் வந்து அண்டா குண்டான்னு எதையாவது வச்சு கைமாத்து வாங்கிட்டு போயின்னு இருப்பான். சங்கர் ராவ் தான் அதை வந்து வேம்பு மூலமாக பார்த்தான். ரங்கு என்னானே தெரியல, எடுத்துக்கட்டி ஜன்னல் எல்லாம் திறந்திருக்கு. இவ தான் முதல்ல பார்த்தா. யார் திறந்திருப்பான்னு நான் மாடி ஏறி போய் பார்த்துருப்பேன். இவ தான் பயந்துண்டோ, ஐயோ வேண்டாம், கார்த்தியா பார்த்துக்கலாம், பொண்ணு போகாதேன்னு சொல்லிட்டா. அப்போ தான் வேம்பு வந்தான். அவனை நீ ஏறி போய் பாருடா வேம்பான்னுட்டு டார்ச் லைட்டை கொடுத்து அனுப்பிச்சோம். கொஞ்ச நேரத்துலலாம் திரும்ப வரான். முகம் பார்த்தா பேஸ்ட் அடித்தா மாதிரி இருக்குது. என்னடா வேம்பு அப்படின்னு சொன்னால், மாடி ஏறி பார்த்தேன், அங்கே பார்த்தா ராயரே நான் இங்கே தான் இருக்கேன். நான் அது அது அங்கே போகிறது. நான் ரங்கா ஜன்னல் கதவெல்லாம் திறந்துருக்கு, காற்றுலாம் ஆடுறது. அது எடுத்துக்கட்டி மேலே கால் மேலே கால் போட்டுண்டு உட்காந்துருந்துதான். வேம்புவ பேர் சொல்லி கூப்பிட்டுச்சான். எதுடா? அதான்டா சின்னராஜ் பார்த்தானே அதே பிசாசு. ஆ, புதுசா அந்த செல்லு போட்ட டார்ச் எப்படி ஈயம்லாம் வழிஞ்சு அப்படியே பச்சையா பிடிச்சிரங்கா என்றான் சங்கர் ராவ். வேம்பு அப்பொழுது அந்த பக்கம் பக்கெட்டில் கோதுமை மாவும் முளைக்கரையுமாக வந்தான். ஆ வேம்பு, புடவை கட்டியிருந்ததா வேம்பு? சொல்ல முடியலே, மழுங்கலா நீளமா ஒரு நிழல் போலே, முகம் மாத்திரம் பளிச்சுன்னு தெரிஞ்சிருது. அதான் ஆனந்த ரங்கனோட பொண்ணு முகம். டே டே டேன்னு கூப்பிட்டுச்சு. தாகத்துக்கு தண்ணி கொண்டு வந்தியா, தாவணிக்கு துணி கொண்டு வந்தியான்னு கேட்டது.
அப்படியா? அது அப்போது தாவணி போட்டுக்கலையா? அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. திருப்பதி பரப்பாச்சி பொம்மை மாதிரி ஒரு ஷேப் இல்லாத ஷேப் இருக்கா. ஆனால் வெளிர் நிறத்தில் இருந்துச்சுது. எனக்கு சொல்ல தெரியலே, அப்படியே சப்த நாடியும் ஒடுங்கி போயிடுச்சு. உடனே இறங்கி ஒடிந்துட்டேன். அப்புறம் 4 நாளாக ஒரே ஜுரம் ரங்கா. அருணாச்சல டாக்டர்கிட்ட தான் கொண்டு காமிச்சேன். இந்த மாதிரி ஒரு ஜுரத்தை என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்ததே இல்லைங்கிறார் என்றான் வேம்பு. அன்றிலிருந்து பிசாசை விட பிசாசை பற்றிய வதந்திகள் அதிகம் பரவ ராத்திரி 7வது மணிக்கு கீழச்சித்திரை வீதியில் எல்லோரும் கதவை மூடி படுத்து விட்டார்கள். சங்கர் ராவ் ஓவர் டைம் பண்ணாமல் லால்குடி பாசஞ்சரில் சீக்கிரமே வீடு திரும்ப முற்பட்டான். ரங்கராஜா தியேட்டரில் மாலை காட்சிக்கு கூட்டம் குறைந்து ராத்திரி ஷோவை ரத்து செய்யும்படி ஆகிவிட்டது. யாரோ சொன்னார்கள் என்று எவனை கண்டாலும் பூண்டு முடிந்து வைத்துக் கொண்டிருந்தார்கள். என்னடான்னு கேட்டால் அதான் பரிகாரம், இந்த பூண்டு நாத்தம் பிசாசுக்கெல்லாம் பிடிக்காதுன்னு எல்லாரும் சொல்லிண்டு அரையர் கடையில் பார்த்தா பூண்டு ஸ்டாக் இல்லைன்னு போர்டு எழுதிக்க வேண்டியதால் போயிடுச்சு. அப்புறம் பார்த்தா சிரஸ்தார் வீட்டில் அந்த பிசாசு வந்து நிலையாக உட்காந்துருச்சு. 4 நாள் கழித்து மீண்டும் மாடிக்கதவெல்லாம் திறந்துருந்தது. அந்த வழியாக காற்றடிச்சது, நிழலாடுனுச்சுன்னு சங்கர்ராவ் சொன்னான். சாவித்திரி பயப்படுறா, குழந்தையெல்லாம் அலறது, எல்லாம் உக்ரான உள்ள தலைமாட்டில் விளக்கமாத்த வச்சுண்டு படுத்திருக்கோம். பகல் வேலையில் கொல்லை பக்கம் போகிறது கூட துணைக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருக்கானா, என்னடா பண்ணுறது ரங்கு, நீ தான் அதுக்கு வழி சொல்லணும் என்றான். யோ, வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி பார்க்க வேண்டியதுதானே ஐயா. கோபாலனா எச்சக்கையால் காக்கா ஒட்ட மாட்டான். இருந்தாலும் அவரா வெள்ளையடிச்சே ஒரு ஒரு மாமாங்க ஆச்சுது, வாடகை கம்மின்னுட்டு ஒரு ரிப்பேரும் செய்ய மாட்டார். ஆனால் இதை வேற சமாச்சாரம்னுட்டு சிரஸ்தார்ட்ட சொல்லி பார்த்துட்டேன். அவர் ஒரு பூசாரி ஒருத்தனை அனுப்புகிறேன், இந்த அனுப்புகிறேன் அந்த அனுப்புகிறேன்னு தட்டி கழிச்சுட்டே இருக்கார் என்றான் சங்கர் ராவ். ராத்திரியிலே நடமாட்டம் குறைந்து பிசாசுகளை விட பிசாசு கதைகள் திண்ணைகளில் அதிகம் உளவின. கொள்ளிடத்தில் கொள்ளிவாய் பிசாசு தினம் பார்ப்பதை கேவி சொன்னான். செல்லாயி கோவில் அருகில் ஒரு சங்கிலி காட்டேரி ஒன்று உலாவுவதாக சொன்னார்கள். புதுசாக யாரை பார்த்தாலும் கால் தரையில் பரவுதான்னு கொஞ்சம் கவனிச்சுக்கணும், தெரியுதா என்று வீணை ரங்கநாதன் சொன்னபோது பொறுமை இழந்து, what nonsense, என்னடா பேத்தின்னு இருக்கேள் என்றான் ரங்கு. அவன் கார்ல் மார்க்ஸ் எல்லாம் படிப்பவன். This is too much, வாங்கடா நம்ம ஒரு விஜிலன்ஸ் பார்ட்டி ஒன்று அமைக்கிறோம். ஓகே, இந்த பிசாசு தினம் சங்கர்ராவ் வீட்டு மாடிக்கு தானே வர்றத, அங்கேயே போய் நம்ம டேரா போட்டு எல்லாரும் படுத்துக்கிறோம்.
என்ன ஓய் பத்மநாபன் வரீரா இல்லை பயமா? பயம்னு ஒன்றும் இல்லை. இந்த மாதம் மாசியம் சோதம்ப மரணம், அது போயிட்டுமேனு பார்க்குறேன். சீமாரங்கன் எனும் சீனிவாச ராகவன் வருவதாகச் சொல்லிவிட்டு அப்புறம் ரங்கு கடை பக்கமே வராமல் கோவில் வழியாக உள்ளே புகுந்து உத்தரவீதி மார்க்கமாக தெற்கு வாசல் சென்று ஆஃபீஸுக்கு போக ஆரம்பித்து விட்டான். அடச்சை, என்னடா அது எல்லாரும் இப்படி பயந்தாக்கா என்ன அப்படி இது, நீயாவது ரெடியா என்று என்னை கேட்டபோது அசட்டுத்தனமாக நான் வர்றேன், எனக்கு ஒன்றும் பயமில்லைன்னு சொல்லிட்டேன். சின்னராஜுவும் வருவதாக சொல்லிவிட்டு ரங்கு, சின்னராஜு வீட்டுக்காரர் சிரஸ்தார் கோபால ஐயங்கார் தோப்பிலிருந்து ஒரு ஆளை அனுப்பியிருந்தார். பேர் என்ன அவன் பேர்? வெள்ளச்சாமி. நிஜப்பேரா காரண பேரான்னு தெரியல. பார்த்தாலே வெள்ளை மீசையும் நரைச்ச தலையுமா அந்த ஆளை பார்த்தா ஒரு விசாசி மாதிரி ஒரு நெகட்டிவ் மாதிரி இருக்கான். சங்கர்ராவ்ட்ட சொன்னப்போ, எத்தனை பேர் துணைக்கு வந்தாலும் சரிப்பா, நான் மொட்டை மாடிக்கு வரமாட்டேன். பொண்டாட்டியை தனியாக விட்டுட்டு மேலே வந்து ஒன்று கிடக்கு ஒன்றா எடுத்துன்னா அவன் நடுங்கே செத்து விடுவாடா. எப்படியாவது பிசாசை இங்கிருந்து ஓட்டிவிட்டால் போதும் என்று அவன் கூறினான். கவலைப்படாத, என்னதான்னு பார்த்துடுறது, முகல்லார பாத்திரம் என்று பிசாசை திட்டிவிட்டு என்னை பார்த்து, நோக்கொன்னும் பயம் இல்லையோ இல்லையோ என்றான் ரங்கு. ஆமாம் ஆமாம் ரங்கா. பயமா இல்லையா? சரியா சொல்கிறா. இல்லை, பயமில்லை, புதன்கிழமையிலேருந்து ஆரம்பிக்கலாம் என்று பேச்சு ஒருவாறு கதிகலக்கியது. வத்சலா என்னை பார்த்து, ஏண்டா நோக்கு இந்த ஒம்பல்லாம் நீ எல்லாம் போய் பேய விரட்ட போறியா? ஒரு மண்புழுவை கூட உனக்கு விரட்டுறதுக்கு தைரியம் கிடையாது என்று சிரித்தாள். நான் பாட்டிக்கிட்டே சொல்லிடாதே, படிக்க போகிறேன்னு சொல்லியிருக்கேன் என்றேன். வேணா ஒன்று செய்வோமே, நான் வேணா வரட்டுமா, எனக்கும் பேயை பார்க்கணும் போல இருக்கு என்றாள். வத்சலா தைரியசாலி. வீதி பையன்கள் வாத்தியார் விட்டு விறகு கட்டையிலிருந்து வந்த பாம்பை கண்டு எல்லோரும் நடுங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த பாம்பை அடித்து குச்சியில் எடுத்து எல்லோரிடம் காட்டியது எனக்கு நினைவுக்கு வந்தது. ரங்குவிடம் போய் சொன்னபோது, ஏய் வேண்டாம்டா, பொம்நாட்டிலாம் வேண்டாம், ரஜஸ்வலையாக இருந்தால் ஆபத்து என்றான். அந்த வெள்ளச்சாமி மாந்திரிகம் தெரிஞ்சவனாம். செப்புத்தகட்டிலே ஸ்ரீயம் கிளியும் ஓங்கார யட்சினின்னு எந்திரம் எழுதி ஆகாச யட்சினி அக்குருஷ்ய ஆணைய அப்படின்னு அடிக்கடி சொல்லிகிட்டு இருந்தான். அவன் உடம்புல இயற்கையாகவே ஒரு ஒரு நடுக்கம் ஒன்று இருந்துக்கிட்டே இருந்துச்சுது. பிரம்பு எதுக்கு பூசாரி? இது 41 நாள் மூல மந்திரத்தை ஜெபிச்சு இந்த குச்சியில் ஏற்றி வச்சிருக்கு. இதை காட்டுனா போதும், உடனே ஓடிவிடும். அன்று ராத்திரி டார்ச் லைட், முண்டாசு, பழைய செருப்பு, சீட்டுக்கட்டு, பெட்ரோமாக்ஸ் விளக்கு இவற்றுடன் தேவைக்கு அதிகமான பூண்டும் எடுத்துக்கொண்டு சிரஸ்தார் வீட்டு மாடியில் போய் எல்லோரும் உட்கார்ந்து கொண்டோம். ராத்திரி ஒவ்வொரு மணியும் கோவில் மணியடிக்க கடைசி பாரிக்கொட்டு வீதி வலம் வந்து விலகிவிட அந்த அமானுஷ்ய மௌனத்தில் நாங்கள் மேலாக மிதப்பாக பேசிக்கொண்டிருந்தாலும் உள்ளூர எல்லோருக்கும் கன்றுக்குட்டி மனதுக்குள் உதைத்து கொண்டுதான் இருந்தது. சட்டென்று பெட்ரோமாக்ஸ் விளக்கின் மேன்டல் நிறமிழந்து அணைந்து போயிற்று. ரங்கு டார்ச் லைட் போடுகிறான் போடுகிறான், வெளிச்சம் வரவில்லை. இருள் கொஞ்சம் கொஞ்சமாக பரவி கொஞ்சம் நஞ்சம் நிலவையும் மேகம் மறைத்து விட்டது. அப்பொழுதுதான் பத்து பத்து அங்க பாருடா, அங்க பாரு என்றார்கள் யாரோ. காட்டிய திசையில் மதில் ஓர தென்னை மரங்களின் சலசலப்பு சப்தம் கேட்க லேசாக ஏதோ ஒன்று நிழலாடியது போல் இருந்தது. குச்சி எடு, குச்சி எடுறா என்றாள். நான் குச்சியை எடுக்கப் போக அது கீழே விழுந்து விட்டது. தாயே தாயே, நான் கோரிய வேலையெல்லாம் நீ செய்யணும் தாயே என்று பூசாரி கேட்க எந்த திசையில் பார்ப்பது என்று எனக்கு தெரியவில்லை. மதில் ஓரத்தில் நிழலில் மாயமாக ஒரு வெள்ளை தீற்றல் அப்படியே நடந்து செல்கிறது. டே பூனடா, சேச்ச பூனை கிடையாது, பூனை எத்தனை பெருசா, அதுவும் நிமிந்து இவ்வளோ உயரத்துக்கு நடந்து போகுமா இப்படி? ஏய் இருடா இருடா, கிட்ட வரட்டும்டா. என்னது இது, உன் கை இப்படி நடுங்கிறதே? உன் கை தான் நடுங்கிறது சின்னராஜு. இத்தனை அவசரத்தில் அத்தனை வேகமாக எப்படிடா வர முடியும்? டேய் அது பிசாசு தாண்டா அது. ஏய் தெரியறதா நோக்கு? ரங்கன் பகல் வேலையில் கொஞ்சம் ஷார்ட் சைட்டடவன், தெரியறது உனக்கு? அதோ அதோ உங்கள் வெள்ளையாக இருக்கே அதானே. நாங்கள் அனைவரும் அதன் வசீகரத்தில் அதை விரட்டுவதையோ பிரம்பால் போய் அடிப்பதையோ மறந்து போய்விட்டோம். தாயே தாயே, உனக்கு என்னதாயி வேணும் சொல்லுமா, என்னம்மா வேணும் என்றான் பூசாரி. சொன்னனில்ல, தாவத்துக்கு தண்ணி தருவியா, தாவணிக்கு துணி தருவியான்னு. தர்றேன் தாயே தர்றேன் தாயே என்றான் பூசாரி. பயத்தில் படபடவென்று இருந்தது. எடுத்துக்கட்டிலிருந்து அப்படியே குதித்து நான் ஓடியபோது வழி தெரியவில்லை. பிடி பிடி என்று சப்தங்கள் கேட்க கீழே சங்கர்ராவின் மனைவியும் குழந்தைகளும் உச்சஸ்தாயிலே அலற, அப்பொழுதுதான் என் கால் வலியின் உக்கிரம் முழுவதும் தாக்க நான் அப்படியே நினைவிழந்து மயங்கி விழுந்தேன். புத்தூர் ஆஸ்பத்திரியில் மறுதினம் அழைத்துச் சென்று எக்ஸ்ரே எடுத்த பொழுது கால் எலும்பு 2 இடங்களில் முறிந்திருந்தது. நான் ஆஸ்பத்திரியில் ஒரு மாதம் ஹார்னஸில் வைத்து படுத்திருந்து எழுந்ததும் இன்னும் அதன் விளைவாக விந்தி விந்தி நடப்பதும், சங்கர் ராவ் அடுத்த வாரமே வீட்டை காலி பண்ணிவிட்டு ஆண்டார் தெருவில் ஒரு ஸ்டோரில் ஒன்று குடித்தனம் போய்விட்டதும் இந்த கதைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள். சமீபத்திலே ஸ்ரீரங்கம் போயிருந்தபோது சிரஸ்தார் வீட்டை ஒரு பயத்தோடு தான் அணுகினேன். அது முழுவதுமாக இடிக்கப்பட்டு வேறு தினுசாக முன்பக்கம் லாந்தி டிஸ்டம்பர் அடித்து அடையாளம் மாறி இருந்தது. இப்போ யாருடா அங்கே வசிக்கிறா ரங்கு? சிரஸ்தார் தான் ஏதோ பரிகாரம் பண்ணி யந்திரம் வேலெல்லாம் நட்டு சாந்தி ஹோமம் பண்ணிட்டார். பெரும்பாலும் இடிச்சு கட்டிட்டார் கோபாலையங்கார். ரகு, ரங்கு, அந்த வீட்டில் இருந்த பிசாசு என்னாச்சு? அப்புறம் அது வரவே இல்லைடா. அப்பொழுது அந்த வழியாக தேவகாந்தாரி ராகத்தை முணுமுணுத்து கொண்டு வந்த அம்பி இந்த கதைக்கு மற்றொரு கோணம் இருப்பதாக சொன்னான். டே, அது கதையே வேறடா. சிரஸ்தாரு சங்கர்ராவை காலி பண்ண சொல்கிறதுக்காக கோர்ட்டில் பலவிதமான கேஸு போட்டு ஒன்றும் பயன் இல்லாதனால சின்னராஜு கஞ்சா உருண்டை அடிப்பான், பகல்லே பேய் பார்த்துருக்கலாம், வேம்பு வெள்ளச்சாமிங்கிறாலெல்லாம் கோபால ஐயங்கார் செட்டப் பண்ணியிருக்கலான்னு ஒரு சாத்தியக்கூறு இருப்பதாக சொன்னான். எப்போ பிசாசை பற்றி கேட்டாலும் சிரிக்கிறாரா? சே சே, நானே பார்த்தனடா அம்பி. பாத்தியா பாத்தியா, பார்க்க விரும்பினியா? மனசு தயாராகிட்டதுன்னா எந்த காட்சியையும் பார்க்கறதுக்கு முடியும் என்றான் அம்பி. சே சே, அப்படிலாம் இல்லவே இல்லை. அப்படி இருக்குமா என்ன? இந்த சந்தேகங்கள் எல்லாவற்றையும் சொல்லி குழப்பி இந்த கதையின் சுவாரஸ்யத்தை கெடுக்க நான் விரும்பவில்லை. இந்த இரக்கமில்லாத மத்தியஸ்தம் இல்லாத அறிவியல் உலகத்தில் தண்ணீரும் தாவணியும் கேட்கும் சில பிசாசுகளும் இன்னமும் தேவை என்றே தோன்றுகிறது என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுவதாக முடிகிறது. என்ன நண்பர்களே, பேய் தொடர்புடைய இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.